ஹாய் உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம சேலுக்கு போகக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாயிலிருந்து i10 எராங்க. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்முடைய Vibin cars யூடியூப் சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம பார்க்கக்கூடிய இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனரு. காரோட இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிங்க. இன்சூரன்ஸ் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஸோ ஏசி கேஸ் பார்த்தீங்கன்னா டாப் அப் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குங்க வண்டியில். டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் எலிஃபென்ட் கிரே கலரில் நல்ல ஒரு hatchback லோ மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. வண்டி பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா kallakurichiயில் பார்க்கணும். ஸோ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பிலோ 1 lakhs தான் ஓடி இருக்குது. வண்டி எடுக்கிறவங்களுக்கு மேஜர் ஒர்க் எதுவும் கிடையாதுங்க. ஆயில் சர்வீஸ் பண்ணணும். இருக்கிற சில்லறை வேலைகளை இவங்களை ரெடி பண்ணி கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ரிவர்ஸ் கேமரா முதற்கொண்டு இவங்க அட்டாச்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். காரோட பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 220 லிட்டர்ஸ் வருங்க. ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. டூல் கிட் எல்லாமே இருக்குது வண்டியில். ஸோ சென்னை வண்டின்றதுனால ஃப்ளட் வண்டியோ அந்த மாதிரி எதுவும் இஷ்யூ கிடையாது. ஸோ கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு ரஸ்ட்டும் கிடையாது. வண்டி எடுக்கிறவங்க தாராளமாக ஆயில் சர்வீஸ் பண்ணி நல்லா யூஸ் பண்ணக்கூடிய வண்டி தாங்க. இந்த வண்டிக்கு லோக்கல் கஸ்டமராக இருந்தால் 1 to 1.5 வரைக்கும் லோன் எலிஜிபிள் ஆகும். ஸோ வெளியூர் கஸ்டமராக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கேஷ் கொடுத்து தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்ல லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ வண்டியில் குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லைங்க. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடுங்க. பேக்கில் மேனுவல் விண்டோ வரும். ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நியர்பை 78,000 இது வரைக்கும் ரன் ஆகிட்டு இருக்குங்க. ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க ஆஃப்டர் மார்க்கெட்லேருந்து. இது பார்த்தீங்கன்னா 5 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷனுங்க. நியூ பேட்ரி வேறு இப்போ போட்டிருக்காங்க பவர் ஜோன்லேருந்து. ஸோ நல்ல ஒரு தெளிவான வண்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஜின் ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 2012ங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர். இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க. டயர் கண்டிஷன் நல்லாயிருக்கும். கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2.65 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தாங்க. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். நல்ல ஒரு ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you so much.